தெரியுதுங்களாங்க?
ஆ இருங்க வரேன்.
இங்கே வந்து இங்கே வந்து பாருங்க.
என்ன இது?
இது உள்ள இறங்கி வாங்க.
அப்படி இப்படி எப்படி வாமாம்மா, அது ஷார்ப்பாக இருக்கும். அது
தண்ணி இதை சொரந்துருக்கு பாரு, தெரியுதா?
இல்லை, தண்ணி இல்லை, கல் பாருங்க.
தண்ணி தான் அங்கே தான் முதல்ல திறந்தது.
ஆ, இதில் பார்த்தீங்கன்னா பாறை பாரு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வேரியன்ட் ஆகுது பாரு.
இல்லை இல்லை, இங்கே வந்து தெளிவாக தெரியுது பாருங்க. இது ஃபுல்லான பாறை தெரியுதுங்களா?
ஆ, மேலே அதுக்கப்புறம் பாருங்களேன், தெரியுதா?
தெரியுதுங்களா? இது எடுத்துக்கோங்க.
ஆ, அதான் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மாதிரி இருந்தால் அது மாதிரி இருக்கான்றேன்.
தெரியுதுங்களா? இந்த மார்க் தெரியுதுங்களா?
ம்
இது வந்து மண் செட்டு மாதிரி தான்.
ம் ம்.
இதுதான் பாறை. இது கீழே கிடச்சதுன்னா பிரச்சனை இல்லை.
ஆ, அதான் சொல்கிறேன் நான், மேலே தான் இருக்கான்றேன். அங்கே பாரு, அதுலேயும் தெரியுதுல.
ஏன்னா இப்படி வந்து சைடில் பாருங்கள், அந்த பாறை இருந்துச்சு இல்லை, வெடி வச்சு இப்படி உள்ள இருந்து அங்கே பாருங்க, இப்படி வந்துருங்க.
ஆ ஆ
தெரியுதுங்களா? அங்கே அங்கே பாருங்க, அது தெரியுதுங்களா?
ஆ ஆ, இந்த பாறை லூஸ் லூஸாக தான் இருக்கும் அது.
ம், அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் அது கீழே கிடச்சதுன்னா பிரச்சனை இல்லை. என்ன மருந்து தான் கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறது.
அந்த மருந்து செலவு ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டேன். கொடுங்க, பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை, செலவுன்றது கிடையாது, சொல்கிறோம்.
இது பாறை ஃபுல்லாக வராதுங்க அது, தெரியுதா?
வரலன்னா எல்லாருக்கும் நல்லது.
இல்லை, இந்த இது இந்த பாறை கூட இந்த டைட்டு தான் கொஞ்சம் தான் இருக்கும்.